ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இந்த சேனல் வந்து அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் சேகர். இன்னைக்கு போக பார்த்து நம்ம வந்து umanandhatemple, Umananda temple, ஈஸ்வரன் கோயில். ஆக்சுவலாக இது வந்து எங்கே போனால் பிரம்மபுத்திராவில் வந்து நடுவில் ஒரு தீவில் இருக்குது. ஆக்சுவலாக இது நல்லா சூப்பரான ஒரு இடம். அது அதுதான் இன்னைக்கு கூப்பிட்டு போகிறேன், வாங்க போகலாம். ஒரு டாக் யார்டு இது, அங்கே தான் வரணும். இங்கேருந்து நம்ம ஃபெரி பிடிச்சிட்டு அங்கே போகணும். 20 ரூபா நம்ம சார்ஜ் போடுறது. ஆக்சுவலாக ஒரு அடல் இருக்குது. அது பாருங்கள், இது ஃபெரி போகிற வழி. இதான் அங்கே எதிர்க்கிறது வந்து டம்மி ஃபெரி. இது அங்கே தான் வந்து நம்மளை வந்து போர்டிங் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபெரி வந்து அங்கேருந்து வருமா. முதல்ல வந்து ஒரு ஃபெரி உள்ளே போகிறோம். அங்கே போய் கொஞ்ச நேரம் அப்படி வெயிட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் இருக்கிறது வந்து அதுவும் ஒரு டம்மி ஃபெரி தான். அது வந்து டிரான்சிட் ஃபெரி. அதாவது அங்கேருந்து வரவங்களை ஏற்றுறது தான், இங்கேருந்து போகிறவங்களை இங்கே உட்காந்துக்கிறதுக்கு அந்த இடத்துல வச்சுருக்காங்க. ஒரு நல்ல அரேஞ்ச்மெண்ட் தான். பாருங்கள், எல்லாம் வந்து தரிசனம் பார்த்தவங்களாம் வந்துட்டு இருக்காங்க. அவங்களாம் காலி பண்ணப்போ நாங்கள் போகிறோம், உள்ளே போகிறோம். எங்களுக்கு அங்கே வந்து உட்கார வைக்கிறதுக்கான இடம் இருக்குது. அங்கே உட்கார வைக்கிறாங்க. பிரம்மபுத்திரா ரொம்ப நல்லா இருக்குங்க, அழகாக இருக்குங்க, ரொம்ப பிரவாகமாக இருக்குது. ஆனால் ஒரு இது மட்டும் புரியல, தண்ணி வந்து நடுவில் ஒரு மாதிரி போகுது, சைட்லலாம் ஒரு மாதிரி போகுது, ஆப்போசிட் ஆப்போசிட் டைரக்ஷனில் போயிட்டு இருக்கு. அது என்ன புரியாத இருக்குது. நீங்களும் போனீங்கன்னா பாருங்கள் அது என்னன்றது. இதுதான் அந்த பிரம்மபுத்திரா பிரவாகமான ஒரு அழகான ஒரு அதாங்க அந்த தெரியுது. நான் இப்போ அப்புறம் காமிக்கிறேன் உங்களுக்கு. அது பாருங்கள், சென்டரில் பாருங்கள் ஒரு மாதிரி இருக்குது, சைடில் ஒரு மாதிரி இருக்குது. அது எந்த டைரக்ஷனில் நதி போகுதுன்றது ஒரு கன்ஃபியூஷனாக இருக்குது. வந்துருச்சுங்க, ஃபெரி வந்துருச்சு. அதுலேருந்து ஆளுங்கள்லாம் டவுன்லோட் பண்ணுறாங்க எல்லாரையும். இவங்க போய் தரிசனம் பார்த்து வந்தவங்களாம் வர வைக்கிறாங்க. இது ஷட்டில் சர்வீஸ் மாதிரி போயிட்டு போயிட்டு தான் வருது ஃபெரி. பண்ணுறாங்க, கொஞ்சம் ஃபெரியை வந்து சுத்தம் பண்ணுறாங்க. அந்த ஜாக்கெட்லாம், லைஃப் ஜாக்கெட்லாம் ஒழுங்கு பண்ணி அந்த இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு பாராட்ட வேண்டிய மாதிரி தான்.
பாருங்கள், எல்லாம் ஏறியாச்சா? ஓகே, ஏறியாச்சு. நான் மட்டும் தான் பண்ணேன், கொஞ்சம் மேலே போகலான்னு சொல்லிட்டு மேலே போனேன் நான். இது பாருங்கள், டாப்பில் கேப்டன் இருக்கிற தான், கேப்டன் வீடு நான். அங்கேருந்து பார்த்தா நல்லா வியூ நல்லா இருக்குது. அங்கே போய் பார்த்தோம். கிளம்பியாச்சுங்க. உமானந்தா மந்திர். இது வந்து ஆக்சுவலாக பிரிட்டிஷ்காரன் தான் சொல்லியிருக்காங்க. அதை வந்து பார்த்துட்டு வந்து அவன் வந்து ஒரு பேர் வச்சிருக்கான், அதாவது பீகாக் ஐலாண்டுன்னு வச்சிருக்கான். அது வந்து மயில் தோகை மாதிரி இருக்கிறதுனால பீகாக் ஐலாண்டு. அங்கே ஒரு இது கொண்டலா போகுது. கொண்டலானாக்கா அந்த ரோப் ட்ரெயின் போகுது, ரோப் கார் போகுது. பட் அது அந்த தீவுக்கு, உமானந்தா தீவுக்கு போகல. காரணம் என்னக்கா, அது வந்து வேற ஒரு கிராமத்துக்காக அங்கே விட்டுருக்காங்க. அங்கே வந்து இறங்குற வசதியோ எதுவும் கிடையாது. அதனால் அது அந்த சான்ஸ் இல்லாமல் போயிடுச்சு எங்களுக்கு. இல்லாட்டி அதுலேயும் போயிருப்போம் நாங்கள். இதாங்க எதிர்க்கிறது தான், எதிர்க்க அது தெரியுது தான் நமக்கு உமானந்தா ஐலாண்டு. இந்த சேனல் நீங்கள் முதல்ல வந்தீங்கன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. கமெண்ட் பண்ண யாருமே கமெண்ட் பண்ணுறதில்லை. கமெண்ட் பண்ணாதான் எனக்கு தெரியும் என்ன விஷயம், எது தப்புன்னு. அதாங்க உமானந்தா தீவு பாருங்கள், சின்ன ஐலண்ட் தான். அங்கே வெறும் கோயில் தான் இருக்குது, வேறு ஒன்றுமே இல்லை. கோயில்கள், பூஜை சாமான் விற்கிற கடைங்க, அவ்வளோதான் இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. நெருங்கிட்டு இருக்கோம் உமானந்தா தீவை, உமானந்தா ஈஸ்வரனுடைய கோயிலை நெருங்கிட்டு இருக்கோம். ஒரு 2-3 சர்வீஸ் இருக்குது, பெரிய சர்வீஸ். அவங்க 4-5 பேர் வச்சுருக்காங்க, ஒரு அந்தந்த ப்ரைவேட்டு பார்ட்டிங்க. அவங்கவுங்க அவங்க இதை குரூப் ஏற்றிக்கிறாங்க. அதை நம்மளது வந்து ஜோத்பூரின்ற இடத்துல நம்ம ஏறணும். நம்ம போகிற ஃபெரியில் தான் நம்ம ஏறணும், வேறு ஃபெரியில் ஏற்ற மாட்டாங்க. அது ஒரு விஷயம். வந்தாச்சு. அங்கே பாருங்கள், அவங்க இந்த ஃபெரியில் போகிறாங்களே, அவங்க வெயிட் பண்ணி நின்றுட்டு இருக்காங்க. காற்றுக்கு வழி இறங்குறதுக்கான வழியை உட்காந்து பண்ணுறது அதான். இதுதான் வழியே, போகிற வழியே. வேறு ஒன்றும் சேஃப்டியான வழி கிடையாது. கொஞ்சம் பார்த்து தான் போனாங்க.
அந்த மேலே மலைக்கு போகிற வழி கூட அவ்வளோ ஒன்றும் பிரமாதமாக சொல்ல முடியல. கொஞ்சம் இந்த மண்ணு மூட்டெலாம் அடுக்கி வச்சுருக்காங்க. அதுதான் நம்ம போனோம். சரி, ஈஸ்வரன் பார்க்கறதுக்கு நம்ம வந்து எல்லாத்தையும் சமாளிச்சாதான் வேறு வழி இல்லை. அங்கே வேறு வந்து பாதையில் குனிஞ்சு போனாங்க. இது முதல்ல இருக்கிறது வந்து ஒரு கோயில் இருக்குது. அது வந்து ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. அது ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. அவ்வளோதாங்க. இது ஸ்டெப்ஸ் ஏறினாவே நம்ம மேலே ஓ my God, குழந்தைங்களை உஷாராக வச்சுக்கணும், ஜாக்கிரதையாக வச்சுக்கணும். அது இது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், ஸ்டெப்ஸ் ஏறி மேலே போக வேண்டியதுதான். இந்த ஃபைனல் ஸ்டெப்ஸு. உமானந்தா டெம்பிளில் பைரவர், அப்புறம் வந்து லட்சுமி தேவி எல்லாமே இருக்காங்க, விநாயகர் எல்லாமே இருக்குது. வந்தாச்சுங்க உள்ள. இதுதான் முதல்ல வந்து விநாயகர். அந்த இடம் தான் வந்து ஈஸ்வரன் உள்ள இடம் தான். இந்த பக்கம் இன்னும் மற்ற மற்ற கடவுள்லாம் இருக்காங்க. நல்லா நீட்டாக க்ளீனாக இருக்குது, நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. இதான் நம்ம ஊர் வழக்கப்படியே அந்த இது தீபம் இந்த சின்ன குழந்தை பாருங்கள், நந்தியில் காதில் ஏதோ சொல்லுது, அது வந்து பலிக்கின்றது. அது ஒரு ஐதீகம். டைம் கிடைச்சா ஒரு முறை போயிட்டு வாங்க, நல்லா இருக்குது கோயில். இது பார்க்க வேண்டிய கோயில் இது. அதுவும் பிரம்மபுத்திராவுக்கு நடுவில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான சமாதியாக இருந்தால். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. லைக் பண்ண தான் எல்லாருக்கும் ரீச் ஆகும், அவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ண ஆரம்பிப்பாங்க. இன்னும் இன்னும் மேலும் மேலும் எபிசோடெலாம் பார்த்துட்டு அதையும் அவங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த எபிசோடு கண்டிப்பாக வரும். அதாவது என்னுடைய இன்னொரு சேனலுக்கு ஊர் சுற்றலாம் சேகர்னு சொல்லிட்டு OSSன்னு சொல்லிட்டு அதையும் பாருங்கள். ஓகேங்க, அது தரிசனத்தை முடிச்சாச்சு. இந்த வெளியே வர போகிறோம் நம்ம. அவ்வளோ திரும்பி பெரிய மீண்டும் பெரியக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். பெரிய வந்தாச்சு. அவங்கள அன்லோட் பண்ணிட்டு நம்ம வந்து ஏற்றுவாங்க. அதை அதே ஃபெரி, நம்ம வந்த ஃபெரி தான் வரணும் போகணும்னு.
இது எப்படியும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1.5 hour, 2 1.5 hour மேலே ஆகிடுது, 2 ஹவர்ஸ் கிட்ட ஆகிடுது. கொண்டோலா வந்து கிராமத்துக்கு போகிற கொண்டோலா நமக்கு இல்லை. இந்த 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 உமானந்தாக்கு போகிற கொண்டோலா கிடையாது.